அஸ்ஸலாமு அலைக்கும். போன வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான். நாங்கள் திருச்சி பேர்ட்ஸ் பார்க் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் வந்து லைவாக வந்து ஃபிஷ்ஷுக்கு ஃபீட் பண்ணுறது, அப்புறமா பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறது எல்லாமே வீடியோவில் காமிச்சிருப்பேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம மேரேஜில் நம்ம ஹஸ்பண்டோட ரிலேஷன்ஷிப் வந்து லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்சாக இருந்தாலும் சரி, கல்யாணம் முடித்த புதுசில் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்திருக்கும். அதுலேயும் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரையுமே ஒரே ஊடல் கூடல், ரொமான்டிக் டாக்ஸ், டேட் நைட்ஸ், அதாவது நமக்கு ஏற்ற மாதிரி மூவி நைட்ஸ், அவுட்டிங் அப்படின்னு சொல்லி ரொம்பவே லைஃப் வந்து ஃபன்னாக போயிருந்திருக்கும். அப்போது நமக்கும் ஹஸ்பண்டுக்கும் இருக்க பாண்டுமே வந்து அதிகமாக இருந்திருக்கும். பட் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைன்னு வந்ததுக்கப்புறமா டோட்டலாக எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து எனக்கும் உங்களுக்கும் மட்டும் இல்லை, மோஸ்ட் ஆஃப் the women எல்லாருக்குமே குழந்தைக்கு அப்புறம் ஹஸ்பண்டோட ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய சேஞ்சஸ் வரும். அதை வந்து நம்ம எப்படி வந்து டேக்கிள் பண்ணி வரலாம், இதனால் வந்து நம்ம ஹஸ்பண்டுக்கு கொடுக்குற, பொதுவாக வந்து பெண்கள் எல்லாருமே குழந்தைன்னு வந்துட்டு குழந்தைய ரொம்ப ப்ரையாரிட்டைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது உண்மைதான். ஏன்னா ஒரு உயிர் வந்து நம்மளை நம்பி இருக்குது, அதுக்கு தேவையான உணவாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம குழந்தை குழந்தைன்னு யோசிச்சுட்டே நம்மளோட மேரேஜோட ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம மறந்துடுவோம். அந்த இடத்துல நம்ம ஹஸ்பண்டுக்கான இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிடும். அப்போ வந்து நமக்கு வந்து அந்த ஒரு பாண்டிங் வந்து மிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். எப்படி இப்போ நம்ம ரெண்டாவது குழந்தை பிறக்கிறப்போ மொதல் குழந்தைய நினச்சி ஃபீல் பண்ணுறோம் இல்லையா, அந்த குழந்தை ஏங்கி போயிடுமே அப்படின்னு, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஒரு நெருக்கமாக இருந்திருப்போம், குழந்தைன்னு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஒரு விலகல் வந்துட்ட மாதிரி இருக்கும். பட் அவங்க அதை சொல்லிக்க மாட்டாங்க, அடல்ட் இல்லையா, அதனால அவங்க அதை சொல்லிக்க மாட்டாங்க. இருந்தாலுமே நாளடைவில் பாதிப்படைகிறது என்னவோ நம்மளோட ஆரோக்கியமாக இருந்த ஒரு கல்யாண பந்தம் தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதை எப்படி வந்து நம்ம மீட்டெடுக்கலாம், எப்படி அதை வந்து தக்க வச்சுக்கலாம் அந்த ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்லி இந்த வீடியோவில் பேசலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு அப்புறம் வந்து அம்மாவுக்கு மென்டலி நிறைய, மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி நிறைய சேஞ்சஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து ஹஸ்பண்டுக்கு புரியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட கம்யூனிகேஷனை அதிகப்படுத்துங்க. உங்கள் மனசில் இருக்கிறத வந்து ஓப்பனாகவும் ஹானஸ்ட்டாகவும் பேசுங்க. பேசுகிறப்ப தான் வந்து நிறைய விஷயம் வந்து நமக்கு தெளிவடையும். அந்த கம்யூனிகேஷனில் முக்கியமாக என்னென்னா, உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க குழந்தைக்கு அப்புறம், உங்கள் பாடி எப்படி இருக்குது, உங்கள் மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைங்க. அதே சமயம் அவங்க பேசுகிறப்ப அது அட்டென்டிவாக லிசன் பண்ணுங்கள். அவங்களோட மனசில் என்னென்ன இருக்குது, இப்போ அவங்க ஒரு அப்பானதுக்கப்புறமே வந்து அவங்க எப்படிலாம் ஃபீல் பண்ணுறாங்கங்கிறது கேளுங்க, கவனிங்க. அதே சமயம் உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. ஹஸ்பண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே காமனாக நான் இப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறேன், நமக்கு குழந்தை இருந்தாலுமே சரி நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருங்க அதிகமாக. அதுக்கு அடுத்ததான் வந்து முக்கியமாக என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வந்து ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வந்து பிள்ளைக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணுங்கிற பட்சத்தில் நம்ம ஹஸ்பண்டே வந்து ஒதுக்குவோம். நம்ம தான் வந்து குழந்தைக்கு எல்லாம் செய்யணும் செய்யணும்னு சொல்லி ஒரு நாப்பி மாற்றுறதுலேருந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுலேருந்து நம்ம அதுங்களை நம்ம மட்டுமே கவனிக்கணும்னு நினைப்போம். நம்ம செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும், அப்பாவுக்கு சரியாக ஊட்ட தெரியாது, அவங்க அவங்களுக்கு வந்து துடைக்க தெரியாது, ட்ரெஸ் மாற்ற தெரியாது, தூக்க தெரியாதுன்னு நாம் நினைக்கிறோம். பட் அப்படி இல்லாமல் அவங்களையும் இன்வால்வ் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டி பாப்பாவுக்கு நான் வந்து டைப்பர் சேஞ்ச் பண்ணேன்னா அடுத்த வாட்டி நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்த்தியாக ரெண்டு பேரும் செய்கிறப்போ அவங்களுக்கும் குழந்தை வளர்ப்புலையும் இன்வால்மெண்ட் இருக்கும். அதே சமயம் ஒரு அம்மா எப்படிலாம் வந்து எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிற புரிதலும் இருக்கும். உங்கள் மேலே இன்னும் மரியாதையுமே அதிகமாகும். ஸோ எல்லா வேலைகளையுமே வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு தெரியாத பட்சத்தில் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க கூட இருந்து, இதை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி செய்கிறப்போ உங்கள் ரிலேஷன்ஷிப் இன்னுமே வந்து நல்லா வந்து ஒரு பாண்டிங் அதிகமாகுங்க. அதுக்கு அடுத்ததான் முக்கியமாக என்ன அப்படின்னா, உங்களுக்கான டைம் கண்டிப்பாக ஒதுக்குங்க. குழந்தை வந்துடுச்சு, குழந்தைய நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பார்க்குறீங்க, இருந்தாலுமே ஹஸ்பண்ட்கான டைம் இது வந்து பெண்களுக்கும் பொருந்தும் ஆண்களுக்கும் பொருந்தும். நம்ம லைஃப்பில் எவ்வளோ தூரம் நம்ம போய்க்கிட்டே இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கான டைம் நம்ம தான் ஒதுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வந்து கல்யாணமான புதுசில் யோசிச்சு பாருங்கள், அந்த கட்டில் ஃபுல்லாக வந்து நம்ம ரெண்டு பேருக்கு மட்டுமே யூஸ் பண்ணியிருந்திருப்போம். பட் ஒரு குட்டி பேபி வந்ததுக்கப்புறமா அவங்கள நடுவில் போட்டு இந்த ரெண்டு சைட்லையும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னு தான் படுப்போம். அது வந்து ஆரோக்கியமான விஷயமா இருந்தாலுமே நம்ம குழந்தைக்காண்டி வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே தியாகம் பண்ணணும்லாம் இல்லைங்க. குழந்தை தூங்குற வரையும் நடுவில் படுக்க வச்சுருங்க. அப்புறம் அவங்கள வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் கொடுத்து படுக்க வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நமக்கான டைம் ஒதுக்கியே ஆகணும். ஒரு கொஞ்ச காலம் மட்டுமே தான் குழந்தைங்க நம்ம கூட இருக்கிறவங்க. அவங்க பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, மேரேஜ்க்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை துணையோடு அவங்க போயிடுவாங்க. பட் காலம் முழுக்க கடைசி வரைக்கும் நம்ம தான், நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருக்க போகிறோம் இல்லையா? அதையும் தாண்டி இன்னுமே வந்து நம்ம மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து இன்டிமேட்டான விஷயம், இன்டிமேசிஸையும் அதிகப்படுத்துங்க. குழந்த வந்துருச்சு அவ்வளோதான், இனிமேட் நான் வந்து ஞானி ஆகிட்டேன், தியாகி ஆகிட்டேன், எனக்கு அதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. இன்னுமே வந்து நம்ம இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்பை ஸ்பைஸ் அப் பண்ணுங்க. அப்போ தான் வந்து லைஃப்பில் நமக்கான ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க முடியும். இல்லை இந்த அளவெல்லாம் எனக்கு செய்ய தெரியல, நான் வந்து இந்த டைமில் கடந்து வந்துட்டேன், எங்களுக்குள்ளே விலகல் வந்துருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சிஸ்டர்கிட்ட இதை பற்றி மனசு விட்டு பேசி இதை எப்படி சரி செய்யலான்னு பேசுங்க. அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதுக்குன்னே இருக்க ப்ரொஃபஷ்னல் கன்சல்டன்ட் கிட்ட நீங்கள் தாராளமாக ஒரு கன்சல்டன்ட் பண்ணலாங்க. அந்த மாதிரி பண்ணி நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை தக்க வச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லைங்க. இதை பற்றின உங்களோட கருத்து என்னங்கிறத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறமா குழந்த பிறந்ததுக்கப்புறமா ஹஸ்பண்டை சுத்தமாக கண்டுக்காமல் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டு இல்லை சிஸ்டருக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சு மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.